அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவம் அலகு நான்கு காற்று இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். காற்றில் நைட்ரஜனின் சதவீதம் எவ்வளோ அப்படின்னா எழுபத்தி எட்டு சதவீதம். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் இலைத்துளை ஆகும். மூன்று, காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி ஆக்சிஜன் ஆகும். உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜன் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் உணவுப் பொருளை புதியதாகவே இருக்கும்படி செய்கின்றது. காற்றில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இயைபாகிறது. இதற்கான விடை ஒன்று மற்றும் நான்கு, அதாவது நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. காற்றில் காணப்படும் எளிதில் வினைபுரியக்கூடிய பகுதி ஆக்சிஜன் ஆகும். ஒளிச்சேர்க்கையின் பொழுது வெளிவரும் வாயு ஆக்சிஜன் ஆகும். சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு ஆக்சிஜன் ஆகும். அடுத்து இருண்ட அறையினுள் வரும் சூரிய ஒளிக்கற்றையில் தூசு பொருட்கள் காண முடியும். கார்பன் டை ஆக்சைடு வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றும். அடுத்து சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. விடை தவறு. சரியான கூற்று உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு ஆக்சிஜன் உள்ளது. இரண்டு, புவி வெப்பமயமாதலை மரங்களை நடுவதன் மூலம் குறைக்கலாம். விடை சரி. மூன்று, காற்றின் இயைபு எப்பொழுதும் சமமான விகிதத்தில் இருக்கும். விடை தவறு. சரியான கூற்று காற்றின் இயைபு எப்பொழுதும் இடத்திற்கு இடம் மாறுபட்டு இருக்கும். அடுத்து திமிங்கலம் ஆக்சிஜனை சுவாசிக்க நீரின் மேற்பரப்பிற்கு வரும். விடை சரி. ஐந்து, காற்றில் ஆக்சிஜனின் இயைபானது தாவரங்களின் சுவாசம் மூலமும் விலங்குகளின் ஒளிச்சேர்க்கை மூலமும் சமன் செய்யப்படுகிறது. விடை தவறு. சரியான கூற்று காற்றில் ஆக்சிஜனின் இயைபானது தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை மூலமும் விலங்குகளின் சுவாசம் மூலமும் சமன் செய்யப்படுகிறது. அடுத்து பொறுத்துக. ஒன்று, இயங்கும் காற்று. விடை தென்றல் காற்று. இரண்டு, நாம் வாழும் அடுக்கு. விடை அடிவே அடி வளிமண்டலம். மூன்று, வளிமண்டலம். விடை ஓசோன் படலம். நான்கு, ஆக்சிஜன். விடை எரிதல். கார்பன் டை ஆக்சைடு. இதற்கான விடை ஒளிச்சேர்க்கை. அடுத்து கீழ்வரும் வாக்கியங்களில் சரியான வரிசையில் எழுதுக. இதை எப்படி சரியான வரிசையில் எழுதுறாங்கன்னா, முதல்ல வந்து தாவரங்களின் வளர்ச்சிக்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. இரண்டு, தாவரங்களும் விலங்குகளைப் போல ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. மூன்று, தாவரங்கள் சூரிய ஒளியின் முன்னிலையில் பச்சையத்தின் துணையோடு வளிமண்டலத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு உணவு தயாரிக்கின்றன. நான்கு, இங்கே இருக்கிறது எழுதணும். தாவரங்கள் உணவு தயாரிக்கும் முறைக்கு ஒளிச்சேர்க்கை என்று பெயர். ஐந்து, இந்த முறையில் தாவரங்கள் ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. ஆறு, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இந்த முறையில் சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம், வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்து ஒப்புமை தருக. ஒளிச்சேர்க்கை கார்பன் டை ஆக்சைடு, சுவாசம் ஆக்சிஜன். இரண்டு, காற்றில் எழுபத்தி எட்டு சதவீதம் எரிதலுக்கு துணை புரிவதில்லை, இருபத்தி ஒரு சதவீதம் எரிதலுக்கு துணை புரிகிறது. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள படத்தை கூர்ந்து கவனித்து கேள்விக்கு பதிலளிக்கவும். ஒன்று, மீன் காட்சிய இங்கே பாருங்க, முதல் கேள்வி, மீன் காட்சியகத்தில் தொட்டியில் உள்ள தாவரங்களை நீக்கினால் என்னவாகும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை தாவரங்களை நீக்கினால் தொட்டியில் ஆக்சிஜன் அளவு குறைய ஆரம்பிக்கும். மீன்களிடமிருந்து வெளியேறும் கழிவுகளை தாவரங்கள் உறிஞ்சி அகற்றும். தாவரங்கள் இல்லை என்றால் கழிவுகளால் தொட்டியில் உள்ள நீரின் நிறம் மாறுபட்டு துர்நாற்றம் ஏற்படும். அடுத்து இரண்டாவது, மீன் காட்சியகத்தில் உள்ள மீன்களை நாம் நீக்கிய பின் தாவரங்களுடன் அதனை ஒரு இருண்ட அறையினுள் வைத்தால் என்னவாகும் இருக்கு. இதற்கான விடை தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாமல் இறந்து போகும். மேலும் மீன் நீரை விட்டு எடுத்தாலும் மீனும் இறந்து போகும். அடுத்து மிக குறுகிய விடையில வளிமண்டலம் என்றால் என்ன, வளிமண்டலத்தில் உள்ள ஐந்து அடுக்குகளின் பெயர்களை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை வந்து பக்க எண் நாற்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. வ-, நமது பூமியானது காற்றாலான ஒரு மிகப்பெரிய மேலுறையால் மூடப்பட்டுள்ளது. இது வளிமண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சியா அந்த ஐந்து அடுக்கள் பெயர் எழுதணும். வளிமண்டலம் ஐந்து வெவ்வேறு அடுக்கள் அடுக்குகளால் ஆனது. அவையாவன என்னன்னா அடிவளிமண்டலம், அடுக்கு வளிமண்டலம், அடுத்து மூன்றாவது பாருங்க இடைவெளி மண்டலம், அயனி மண்டலம், புற வளிமண்டலம். இந்த ஐந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஐந்து மண்டலங்கள். ஓகேவா, இது அப்படி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, நிலத்தாவரங்களின் வேர்கள் சுவாசத்திற்கான ஆக்சிஜனை எவ்வாறு பெறுகின்றன? இதற்கான விடை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, இதற்கான விடை நிலத்தாவரங்களின் வேர்கள் சுவாசத்திற்கான ஆக்சிஜனை மண்ணில் காணப்படும் சிறிய காற்று இடைவெளிகள் மூலம் இடைவெளிகள் வழியாக பெறுகின்றன எழுதிக்கலாம். அடுத்து ஒருவரின் ஆடையில் எதிர்பாராத விதமாக தீப்பற்றினால் என்ன செய்ய வேண்டும், ஏன்? இதற்கான விடை வந்து கம்பளி அல்லது ஈரசாக்கு கொண்டு தீயினை முழுவதுமாக மூட வேண்டும். பின்பு தரையில் உருட்ட வேண்டும். ஏனெனில் பொருட்கள் எரிவதற்கு ஆக்சிஜன் தேவை. இவ்வாறு செய்யும் போது எரிவதற்கு வேண்டிய ஆக்சிஜன் இல்லாத போது தீ அணைந்து விடுகின்றது. தகுந்த தீயணைப்பானை பயன்படுத்துவது மிகச்சிறந்தது. அடுத்து நீங்கள் வாய் வழியாக சுவாசித்தால் என்ன நிகழும்? இதற்கான விடை வாய் வழியாக சுவாசித்தால் நம்முடைய தசைகளுக்கு ஆக்சிஜன் வேகமாக கடத்தப்படும். பல சுகாதார நிலைமைகள் மற்றும் ஆபத்து காரணிகள் வாய் வழியாக சுவாசத்தினால் ஏற்பட வாய்வழி சுவாசத்தினால் ஏற்படக்கூடும். அடுத்து குறுகிய விடையளியில முதல் கேள்வி மழைக்கால அடுத்து குறுகிய விடையளி மழைக்காலங்களில் பிஸ்கட்டை மூடாமல் இருக்கும்போது மொறுமொறுப்பு தன்மையை இழக்கிறது. ஏன்னா மழைக்காலங்களில் காற்றில் ஈரப்பதம் அதிகம். அதனால் மழைக்காலங்களில் பிஸ்கட்டை மூடாமல் வைக்கும் பொழுது மொறுமொறுப்பு தன்மையை இழக்கிறது. அடுத்து பணியில் உள்ள போக்குவரத்து காவலர் முகமூடி அணிவதேன்? இதற்கான விடை காற்றில் உள்ள கிருமிகள் மூலம் தொற்று ஏற்படாமலும் தூசு போன்ற மாசுக்களால் பாதிப்பு வராமலும் தடுக்க பணியில் உள்ள போக்குவரத்து காவலர் முகமூடி அணிகிறார்கள். அடுத்து விரிவான விடையளி இருக்கு. தாவரங்களும் விலங்குகளும் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு இவற்றின் இடையே உள்ள சமநிலையை எவ்வாறு பாதிக்கின்றன? இதற்கான விடை தாவரங்களில் தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடும் ஆக்சிஜனை விலங்கினங்கள் தங்கள் சுவாசத்திற்கு பயன்படுத்துகின்றன. தாவரங்கள் சுவாசத்தின் போது எடுத்துக்கொண்ட ஆக்சிஜனை விட அதிகளவு ஆக்சிஜனை ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடுகின்றன. இந்த ஆக்சிஜனை விலங்கினங்கள் தங்கள் சுவாசத்திற்கு எடுத்துக்கொண்டு சிஓ டூவை வெளியேற்றுகின்றன. இந்த ஆக்சிஜன் விலங்கினங்கள் தங்கள் சுவாசத்திற்கு எடுத்துக்கொண்டு சிஓ டூவை வெளியேற்றுகின்றன. இவ்வாறு வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு சமநிலை தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சுவாசம் மூலமும் தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை மூலமும் பாதுகாக்கப்படுகிறது. அடுத்து பூமியில் உயிரினங்கள் வாழ வளிமண்டலம் ஏன் தேவைப்படுகிறது? இதற்கான விடை உயிரினங்கள் அனைத்தும் உயிர் வாழ காரணமாக இருக்கும் மிக முக்கியமான தனிமமான ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் உள்ளது. சூரியனிடமிருந்து வரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் புவியின் மேற்பரப்பிற்கு வருவதை வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் படலம் தடுக்கிறது. புவியில் தகுந்த வெப்பநிலை இருக்க காரணம் வளிமண்டலமே. இதன் காரணமாகவே புவியில் உயிரினங்கள் வாழ முடிகிறது. வளிமண்டலத்தில் உள்ள நீராவி நம் சுற்றுப்புறத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து உயர் சிந்தனை திறன் வினாவிற்கு விடையில தீயணைப்பானிலிருந்து தீயை அணைப்பதற்கு ஏன் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுகிறது என உங்களால் யூகிக்க முடிகிறதா? இதற்கான விடை சிஓ டூ வாயு எரிதலுக்கு துணை புரிவதில்லை. எரியும் பொருட்களின் மீது இது தெளிக்கப்படும் போது ஆக்சிஜன் துணை புரிவது தடுக்கப்படுகிறது. எனவே தீ கட்டுக்குள் வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.